காசு இல்லை, ஒன்றும் இல்லை. காலையிலேயே தலையெல்லாம் வலிக்குது. அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. கிஸ்ஸா அடிக்காமல் கையை காலெல்லாம் உதறுது. யாராச்சும் கிடைப்பாங்களா போய் பார்ப்போம்.
மச்சான் டேவிட்ரா.
மச்சான் டேவிட் வரான்டா.
காசு எடுத்து உள்ளடா. Safety safety.
தா மச்சான் ஆகாஷ்கரான், அவங்ககிட்ட போனால் ஏதோ கிடைக்கும். டேய் மச்சான் ஏதோ பார்த்து பண்ணுங்கடா, கையெல்லாம் நடுங்குதுடா, தலையெல்லாம் வலிக்குதுடா, உங்க காலில் கூட விழுறேன்டா.
என்கிட்ட எங்க மச்சான் காசு இருக்குது?
டேய் மச்சான் ஏதோ பார்த்து பண்ணுங்கடா, கையெல்லாம் நடுங்குதுடா, உங்க காலில் கூட விழுறேன்டா.
என்னடா பொழப்பு இது? வேலை வெட்டிக்கும் போவோம், ஒன்றும் பண்ணாமல் உங்கள் அம்மா படுற கஷ்டத்தை பார்த்தா குடிக்க தோணுதாடா உனக்கு? போடா டேய்.
டேய் மச்சான் ப்ளீஸ்டா. டேய் டேய் மச்சான் ப்ளீஸ்.
மச்சான் போடா, அடிச்சிருண்டா போடா.
வாடா டேய், அவனுக்கு தான் ஒரு வேலை இல்லை, வாடா.
ஆளு விட்றா எப்பா.
டேய் ஆகாஷே கையெல்லாம் நடுங்குதுடா, நீனாச்சும் ஒரு காசு இருந்தா குடுறா.
இவன் வேற.
டேய் ப்ளீஸ்டா.
டேவிடே அடிச்சிடுவோம் போயிடுறா.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன், பைத்தியமே பிடிக்குதே. சரி இங்கேருந்து எல்லார்கிட்டையும் கேட்டோம், என்ன பண்ண தெரியல. சரி போவோம், அங்கே யாராச்சும் இருப்பான். பாக்கெட்லேயும் காசு இல்லை, பையிலையும் காசு இல்லை, தலையெல்லாம் பிச்சுக்குது. காலையிலேயே எங்கள் அம்மாட்ட கேட்டேன், அவள் கொடுத்துருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? கடவுளே கடவுளே, அந்தோனியார் உன் கருணையே கருணப்பா. இங்கே தான் எங்கள் அம்மா வேலை செய்கிறா, உள்ளே போவோம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். வந்துட்டேன் வந்துட்டேன், உள்ளதான் வரேன்.
இவன் என்னத்துக்கு இங்கே வரான்? சரி பார்ப்போம்.
ஏக்கா சாமியார் இருக்கிறாரா?
ஃபாதரு பூசை முடிச்சுட்டு கான்வெண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நான் சேர் வச்சுட்டு போகலான்னு வந்தேன். என்ன டேவிட்டு அதிசயமாக கோயில் பக்கம்லாம் வந்திருக்கேன்?
தெய்வமே ஒரு 100 ரூபா இருந்தா கொடு தெய்வமே, பைத்தியமே பிடிக்குது தெய்வமே, உன் காலில் கூட விழுற தெய்வமே, ப்ளீஸ் தெய்வமே.
டே டே தம்பி எல்ரா தம்பி எல்ரா டே. ஏண்டா தம்பி டேவிட்டே இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிற? பாடுற உங்க அம்மாவை பாடுற, பாவம். எல்லாம் கூட்டி பெருக்கி காலையிலேருந்து வயசான காலத்துல எவ்வளோ வேலை செய்கிறாங்க. ஏன்டா இப்படி குடிச்சு உன் உடம்பை கெடுத்துக்கிற? உங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாடுறா.
அப்பா
உன்னை விட்டா வேற யாரா அவங்கள பார்த்துக்குவாங்க?
கையெல்லாம்
இப்படியே குடிச்சிட்டு இருந்தா உனக்கெல்லாம் ஊர்ல யாரா பொண்ணு தருவாங்க?
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. 100 ரூபா கொடுக்குறியா இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அப்பா ஆளை உர்றா சாமி என்னே.
பைத்தியம் பிடிக்குது. போகிறோம்.
போகிறோம், எங்கள் ஆத்தால பார்க்குறோம், அவகிட்ட காசை வாங்குறோம். அதோ ஏம்மா கையெல்லாம் நடுங்குது ஏம்மா, ஒரு 100 ரூபா தான் கொடு ஏம்மா, ப்ளீஸ் ஏம்மா.
என்கிட்ட ஏதுடா காசு? காசே இல்லடா.
ஏம்மா பைத்தியம் பிடிக்குது ஏம்மா, அடிச்சே சாவடிச்சிருவேன் ஏம்மா, குடு ஏம்மா, குடு ஏம்மா, கொடுத்துரு.
அந்தோனியாரே, என்னை அடிக்கிறானே, கொல்றானே. என்கிட்ட எங்கப்பா இருக்குது காசு? உங்க அப்பன் போனதுல இருந்து நான் கோயிலே கெதின்னு இருக்கிறனே. சாமியார் கொடுக்கறத வச்சு தானே நம்ம கஞ்சியே குடிக்கிறோம்.
இவ பேசுறத பார்த்தா கொடுக்க மாட்டாளாட்டுக்குது.
ஏன் சாமி இப்படி குடிக்கிற?
என்ன பண்றது? கொடுக்குறியா இல்லை? இல்லைன்னா உன்னை அடிச்சு இங்கே இரு, போயிட்டு வரேன் இரு, போயிட்டு அந்தோனியார்கிட்ட பார்த்துட்டு வரேன் இரு. நான் போகிற பைத்தியம் பிடிக்குது.
அந்தோனியாரே, இவன் திருந்தவே மாட்டானா?
ச்சே, ஐயோ தலை வலிக்குது. இது வேற. யாராச்சும் இருக்காங்களா? யாரும் இல்லை. கிசால சொருகுது கண்ணு, காரணம் ஜாயிண்ட்டு ஒன்று. நல்ல வேலை சுற்றி யாரும் இல்லை. உள்ள தூடுறோம், உண்டியல் அடிக்கிறோம், கிசாவை போடுறோம். டன் டடன். உள்ள யாரும் இல்லை. மெதுவாக போகலாம். சிங் சிங். சுற்றி முற்றி யாரும் இல்லை. உண்டியல் அடிக்க வேண்டியதான். போயிட்டு கும்பிட்றான் அந்தோனியார. யாரும் இல்லை, கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உண்டியில் நெருங்குறோம் இப்போ. சின் சின் சின். என்னடா இது எவ்வளோ பெருசாக்குது? இரும்புல வேற செஞ்சு வச்சுருங்கிறாங்க, பூட்டும் பெருசாக்குது. உடைக்கிறதுக்கு கூட சுற்றி எதுவுமே எடுத்துகிட்டு வரல. என்ன பண்ணுறது? பார்ப்போம், ஏதோ பண்ணி தான் ஆகணும்.
டேவிட் ரொம்ப குடிக்கிறான்.
என்ன சவுண்டு கேட்குது?
அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்.
அதெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம மனப்பிரம்ம. வந்த காரியத்தை பார்ப்போம். யாரும் இல்லை. என்னடா ரொம்ப டைட்டாகுது.
டேவிட்,
யாராவது யாராவது யாரு?
டேவிட்.
யாரோ கத்துறான். அந்தோனியாரே, நீ தான் பேசுறியா?
ஆமாம், நான் அந்தோனியார் தான் பேசுகிறேன்.
அந்தோனியாரே, என் கஷ்டம் யாருக்கு புரியுதோ புரியல, உனக்கு புரியுது இல்லை அந்தோனியாரு? ஒரு 100 ரூபா இருந்தா கொடு அந்தோனியாரு. காலையிலேருந்து கிஸ்ஸா அடிக்காம பைத்தியமே பிடிக்குது அந்தோனியாரு. உன் காலில் நாச்சும் விழுற அந்தோனியாரு, ஒரு 100 ரூபா இருந்தா கொடு அந்தோனியாரு. ஒரு 100 ரூபா கூட கொடுக்க மாட்டியா உன் பிள்ளைக்காக? காலில் கூட விழுற அந்தோனியாரு.
டேவிட், நீ குடிச்சு குடிச்சு உன்னுடைய உடம்பையும் ஆன்மாவையும் ரொம்ப கெடுத்துட்ட. குடிப்பதால் தான் உங்கள் அம்மா ரொம்ப மனவேதனைக்கு ஆளாயிட்டாங்க. உன்னை மீட்கத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தினார். அவருடைய மகன் நீ குடிக்கலாமா? உன் மீது நீ நம்பிக்கை வை, கடவுள் மீது நம்பிக்கை வை. அவர் உன்னை மீட்க தன் இரு கரங்களை விரித்து கொடுத்தார். என்னை நம்பி வந்த எத்தனையோ குடிக்காரர்களுக்காக நான் இறைவனிடம் பரிந்து பேசி மனம் திரும்பியிருக்கிறார்கள். உங்க அம்மாவை குடிக்கார பெத்த புள்ள அப்படின்னு சொல்லும்போது உங்க அம்மாவுக்கு எவ்வளவு மனவேதனை இருக்கும். நீயும் மனம் திரும்ப வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. டேவிட், குடிப்பழக்கத்தை விட்டு நல்ல மனிதனாக திருந்தி வா. திருப்பலியில் பங்கேறு, ஒப்புரவு அருட்சாதனத்தை செய்து திவ்ய நற்கருணை உட்கொண்டு உன்னை கடவுளுக்கு ஒப்பு கொடு. அதுதான் என் விருப்பம்.
நான் பாவி அந்தோணியாரே, நான் பாவி. நான் திருந்திட்டேன் அந்தோணியாரே, நான் திருந்தி வாழ்கிறேன் அந்தோணியாரே. என்னை மன்னிச்சிரு அந்தோணியாரே, நான் திருந்தி வாழ்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் திருந்தி ஒரு கிறிஸ்துவ புள்ளியாக வாழ்கிறேன் அந்தோணியாரே. அண்ணா, எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அந்தோணியாரே.
என்ன உதவி? உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற?
ஒரு 100 ரூபாய் மட்டும் கொடுங்க அந்தோணியாரே, ப்ளீஸ் அந்தோணியாரே. நான் திருந்தி வாழ்கிறேன் அந்தோணியாரே.
ஏய் டேவிட், திருந்தவே மாட்டியாடா நீ? அந்தோனியார் பேசுற மாதிரி நானும் பேசல, அவர் சொல்லியே நீ கேட்கல. குடிச்சு குடிச்சு நாசமா போறியடா கழுத. எந்திரிச்சு போடா வெளியே. உண்டியல் திருடத்துக்கு வந்திருக்கிற நீ, போடா வெளியே. கோடியார் பதிரான பொழுது அந்தோனியாரே, இந்த குடிகார பையனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுடைய வாழ்நாளில் எத்தனையோ பாவிகளை மனம் திருப்புனீங்க. இந்த பையனே கொஞ்சம் மனம் திருப்புங்களேன். குடிச்சு குடிச்சு அவன் வாழ்க்கையே வீணா போச்சு. அவங்க அம்மா எவ்வளோ மனவேதனையோடு இருக்கிறாங்க அந்தோனியாரே. ஒரு பெரிய புதுமை அவன் வாழ்க்கையில நடக்கணும். அவன் திருந்தினானா நல்ல பையனா வருவான்.
இன்னுமாடா போல? நாங்கெல்லாம் அந்தோணியார் சொன்னாலே கேட்க மாட்டோம், எவன் சொல்லியா கேட்க போகிறோம்?
உன்னுடைய புதுமையினால அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க அவனுக்காக வேண்டிக் கொள்ளுங்க அந்தோனியாரே.
இந்த உண்டியல் இல்லைனா நம்மளுக்கு 1000 உண்டியல் இருக்கு, போடா. போனால் போகட்டும் போடா.
இந்த காலத்து இளைஞர்கள் தங்களை பற்றி சிந்திக்காமல், தங்கள் பெற்றோரை பற்றி சிந்திக்காமல் பலவிதமான தீய பழக்க வழக்கங்களில் மூழ்கி தங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகத்தில் தங்கள் மனதை ஈடுபடுத்தினால் இப்படிப்பட்ட தீய பழக்கத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற முடியும். கடவுள் மீது நம்பிக்கையும் ஜெபமும் செய்து தினமும் இறை வார்த்தையை படித்து அதை தியானம் செய்தாலே இந்த தீய பழக்கம் அவர்களை விட்டு விலகி போகும்.
ஒவ்வொரு நாளும் தங்கள் பெற்றோர் தங்களுக்காக வாழ்கிறார்கள், தன் உடன் பிறந்தவர்கள் தன்னை அன்பு செய்கிறார்கள் என்பதை இவர்கள் உணர்ந்தாலே இந்த தீய பழக்கத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற முடியும்.